ஆன்மீகம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
ஒருமுறை ஒரு விவசாயி இருந்தார். அவர் அவருடைய வயலில் பயிர்களை பயிரிட்டார். அதன் பிறகு சிட்டுக்குருவி அவருடைய வயல்களுக்கு இடையில் கூடு கட்டுகிறது. சிறிது நாட்கள் கழித்து சிட்டுக்குருவி கூட்டில் முட்டையிட்டு இருந்தது. அதன் பிறகு சிறிய சிட்டுக்குருவிகள் அந்த முட்டைகளிலிருந்து வெளியே வந்தது. தங்கள் தாய்க்குருவியுடன் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பித்தது. சிட்டுக்குருவி தினமும் தன் சிறு குழந்தைகளுக்காக உணவளிக்க காட்டுக்குள் சென்று வந்தது. ஒரு நாள் காட்டிலிருந்து திரும்பி வந்ததும் தன் குழந்தைகள் மிகவும் பயந்து போனதை கண்டு, என்ன நடந்தது என் குழந்தைகளே, நீங்கள் ஏன் இவ்வளவு பயப்படுகிறீர்கள் என்று கேட்டது அந்த தாய்க்குருவி. அம்மா, விவசாயி இன்று இங்கு வந்தார். அறுவடை பற்றி பேசிக்கொண்டிருந்த அவர் நாளை பயிர்களை வெட்ட தன் மகன்களை அனுப்புவதாக சொல்லிக் கொண்டிருந்தார் அம்மா. அப்போது அம்மா, பயிர்கள் அறுந்து போன பிறகு எங்கே போவோம் என்றனர். எங்களால் இப்போது பறக்க கூட முடியவில்லையே என்றது. அதற்கு தாய்க்குருவி குழந்தைகளின் பேச்சை கேட்டு, பயப்படாதே என் குழந்தைகளே, நாளை பயிர்களை வெட்ட யாரும் வரமாட்டார்கள், அதனால் பயப்படாதீர்கள் என்றது. மறுநாள் குருவி சொன்னது சரியாக நடந்தது. இப்படி பல நாட்களாகியும் பயிர்களை வெட்ட யாரும் வரவில்லை. பயிர்களெல்லாம் நன்றாக வளர்ந்து கொண்டிருந்தன. சிட்டுக்குருவியின் குழந்தைகள் மீண்டும் ஒரு நாள் மிகவும் பயப்பட்டனர். சிட்டுக்குருவி காட்டிலிருந்து திரும்பிய போது சிட்டுக்குருவி மீண்டும் தனது குழந்தைகளின் முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தது. அவர்கள் மீண்டும் பயந்தார்கள். சிட்டுக்குருவி அவர்களிடம் பயத்தின் காரணத்தை கேட்டது. இங்கே இன்று மீண்டும் பயிர் அறுவடை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள் அம்மா. விவசாயி நாளை பயிர்களை வெட்ட ஆட்களை அனுப்புகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார் அம்மா. சிட்டுக்குருவி மீண்டும் சொன்னது, கவலை வேண்டாம் என் பிள்ளைகளே, நாளை வெளியாட்கள் யாரும் பயிர்களை அறுவடை செய்ய வரமாட்டார்கள் என்றது. குருவி சொன்னது போல் நடந்தது. பயிர்களை வெட்ட யாரும் வரவில்லை. பல நாட்கள் சென்றது. மீண்டும் ஒரு நாள் சிட்டுக்குருவி காட்டிலிருந்து திரும்பி வந்ததும் அவளது பிள்ளைகள் சொன்னார்கள், அம்மா, இன்று விவசாயி மீண்டும் வந்தார். அவர் பயிர் அறுவடை பற்றி பேசினார். ஆனால் வழக்கம் போல் யாரும் வரமாட்டார் என்று எங்களுக்கு தெரியுமே. விளைச்சலை அறுவடை செய்ய இங்கு வருவேன் என்று சொன்னாரா? தாய்க்குருவி அவர்களிடம் நடந்த சம்பவத்தை முழுவதுமாக விளக்குமாறு கேட்டது. குழந்தைகள் கூறியது, அம்மா, இன்று மீண்டும் விவசாயி இங்கு வந்துள்ளார். மற்றவர்களை நம்பி நிறைய நேரத்தை வீணடித்ததாக அவர் பேசிக் கொண்டிருந்தார். நாளை நானே வந்து அறுவடை செய்வேன் என்று அவர் கூறினார். இதை கேட்டு தாயின் குருவி தானே பயந்து போனது. குழந்தைகளே, நாம் உடனே இந்த இடத்தை விட்டு வேறு இடத்தில் கூடு கட்ட வேண்டும். ஏனென்றால் நாளை விவசாயி கண்டிப்பாக அறுவடைக்கு வருவார் என்று குழந்தைகளிடம் சொன்னது. ஆனால் அம்மா, விவசாயி கடந்த பல நாட்களாக இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அறுவடைக்கு யாரும் வருவதில்லை அம்மா. ஏன் இந்த முறை விவசாயி அறுவடைக்கு வருவார் என்று உறுதியாக சொல்கிறீர்கள் அம்மா?
அதற்கு தாய்க்குருவி சொன்னது, முதல் முறை விவசாயி தன் மகன்களை நம்பியிருந்தார். இரண்டாவது முறை தன் விவசாயி வேலையாட்களை நம்பியிருந்தார். ஆனால் விவசாயி வேலையை செய்ய மற்றவர்களை சார்ந்திருந்தார். ஒருபோதும் அந்த வேலையை செய்யவே முடியாது. ஆனால் இந்த முறை அவர் தானே செய்ய முடிவு செய்துள்ளார். எனவே நாளை அவர் நிச்சயமாக வந்து தனது பயிர்களை அறுவடை செய்வார். இப்போது பறக்க முடிந்தது. அவை அனைத்தும் அங்கிருந்து பறந்து சென்றது. மறுநாள் வேறொரு இடத்தில் கூடு கட்டியது. விவசாயி வயலுக்கு வந்து அறுவடை செய்ய தொடங்கினார். ஆனால் அதற்குள் பறவையும் அதன் குழந்தைகளும் வயலை விட்டு வெளியேறிவிட்டன. நாம் நம் வாழ்வில் பார்த்தால் எப்பொழுதும் பிறரை சார்ந்து வேலை செய்பவர்கள் தங்கள் பணியை முடிக்காமல் இருப்பார்கள். உண்மையில் உங்கள் வேலைக்காக மற்றவர்களை நம்புவது சோம்பேறித்தனம். ஆனால் நீங்கள் யாருடைய உதவியையும் பெறக்கூடாது என்று அர்த்தமல்ல. உதவி கேட்பதில் தவறில்லை. ஆனால் ஒருவர் எந்த ஒரு வேலையை தொடங்கவோ அல்லது சரியான நேரத்தில் செய்யவோ விரும்பினால் அந்த வேலையை தானே செய்ய வேண்டும். ஏனென்றால் சுய உதவி எப்போதும் மதிக்கப்படுகிறது. மற்றவர்களும் தனக்கு உதவுபவர்களுக்கு உதவுகிறார்கள். ஆனால் உங்கள் வேலைக்கு மற்றவர்களை முழுமையாக சார்ந்திருப்பது சரியல்ல. எனவே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏதேனும் கனவு இருந்தால் அந்த கனவை நிறைவேற்ற மற்றவர்களை சார்ந்து இருப்பது சரியல்ல. அதற்கு பதிலாக அதை நீங்களே செய்யுங்கள் மற்றும் நீங்கள் எப்போதும் வெற்றியடைவீர்கள். உங்களுக்கு ஊக்கமளிக்கும் கதையை பார்த்ததற்கு நன்றி. சிரித்துக்கொண்டே இருங்கள். சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>